இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான ஒரு vanjarammeen துண்டு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். வெட்டி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த துண்டு மீன் குழம்பு தான் நம்ம எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த மீன்லேயே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள், இப்போ இதெல்லாம் போட்டு இதில் கலக்கி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா இந்த மீனில் இந்த மசாலாலாம் போகிற நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் ஏன் இதில் ஆயிலும் மசாலா எல்லாம் போட்டு நான் கலந்து வைக்கிறேன்னா, மீன் நம்ம துண்டு மீன் எப்போ குழம்பு வச்சாலும் நம்ம இது மாதிரி எண்ணெயும் மசாலாலாம் போட்டு நம்ம தடவி வச்சு அந்த குழம்பு வைக்கும்போது அந்த மீன் புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு சாஃப்டாகவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்போ துண்டு மீன் வாங்கினாலும் இதே மாதிரியே மசாலாலாம் கலந்து வச்சு குழம்புல போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு மசாலாலாம் நம்ம வதக்கி தான் எடுக்க போகிறோம். வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நான் இந்த குழம்பு வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு வாங்க இஞ்சி போட்டுக்கலாம். பூண்டு உரிச்சு வச்சா அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோ சீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கலாம். மீடியமான சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மூ ரெண்டு பட்டை தேங்காய் வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காவையும் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போ அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து கடுகு. இப்போ இந்த கடுகு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை தான் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் வடகம் போட்டால் இந்த மீன் குழம்புக்கு வடகம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். அதனால தான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வடகம் எடுத்திருக்கேன். இந்த வடகத்தை இந்த எண்ணெயை இப்படி தள்ளிட்டு இந்த வடகத்தை இப்படி போட்டுக்கணும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் பூண்டு, தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா மசாலா, இப்போ அதையும் அதில் ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே இதை வந்து நம்ம நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். இப்போ ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் புளியை வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசலை அதை ஊற்றிக்கலாம். நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட போகிறேன். உங்கள் வீட்டில் வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த குழம்பு ஒரு கால் மணி நேரம் கொதி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு ஒரு கால் மணி நேரம் கொதிச்சிடுச்சு. திறந்து பார்க்கலாம், சுண்டி இருக்கான்னு பார்க்கலாம். எவ்வளோ நல்லா சுண்டி இருக்கு பாருங்கள் குழம்பு. எண்ணெய்லாம் திரிஞ்சு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கத்துக்கு வந்தோன்னா நம்ம மீன் போட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து உப்பு காரெல்லாம் போட்டு மீன் மசாலா போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். எப்பவுமே நீங்கள் துண்டு மீன் வாங்கினா இந்த மாதிரி உப்பு காரம் போட்டு நீங்கள் நல்லா ஊற வச்சிங்கன்னா அந்த மீனோட டேஸ்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? பாருங்கள். இப்போ இந்த மீன் ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ ஊறிட்டோன்னா இப்போ இந்த மீன் அதில் போட்டுக்கலாம்.
இப்போ மீனை நான் மீன் க க்ளீன் பண்ணி மசாலா போட்டு வச்சேன் பார்த்தீங்களா, அந்த மீனை வந்து இப்போ நான் போட்டேன். போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டேன். எப்பவுமே மீன் போட்டால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்கணும். ஏன்னா நம்ம இதில் மசாலாலாம் போட்டதுனால அந்த மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு அந்த மீன் கொதிக்கணும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டா போதும். மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து மீன் வந்திருக்கா பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு மீன் கூட உடையாமல் இருக்குது. அது மேலேயே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாருங்கள் மீன் எப்படி இருக்குது பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மீன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு.